ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவில எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானியமும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல் ரைட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி மூணு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்ருக்கு இதே போல் இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ட்வெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூறு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறு ரூபா ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டுருக்காங்க